ஓகே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா அமலன் முத்தகப்பலா. ரப்பி யஸ்ஸிர் லா துஅஸ்ஸிர் வ தம்மிம் பில் கைர். ஓகே, ஹெடிங் போட்டுக்கொள்ளுங்க, ஹெடிங் போட்டுக்கொள்ளுங்க. இலத்திரனியல். இலத்திரனியல் ஹெடிங் போட்டுக்கொள்ளுங்க. சரி, கவனிங்க. இலத்திரனியல் என்ற பாடத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், இந்த குறைக்கடத்திகள் சம்மந்தமாக. குறைக்கடத்தி என்றதுக்கு முதல்ல நீங்கள் படிச்சுக்கிறீங்க, ஆவர்த்தன அட்டவணையில் உங்களோட 20 மூலகம் ஹைதரசன், ஹீலியம், லித்தியம் இப்படிப்பட்ட முதல் 20 மூலகங்களில் போரன், சிலிக்கன் இது ரெண்டும் உலோக போலிகள்னு படிச்சுக்கிறீங்க. ஓவா இல்லையா? ஓ, உலோக போலிகள் படிச்சுக்கிறீங்க. அதாவது உலோக இயல்பையும் காட்டக்கூடியது, அல்லுலோக இயல்பையும் காட்டக்கூடியது படிச்சீங்க. சரி, இப்போ நாங்கள் பாடத்துக்கு வருவோம். முதலாவது விலையும் கொள்ளுங்க, உலோகங்கள் எல்லாம் மின்ன கடத்தும், மின்ன நல்லா கடத்தும். அல்லுலோகங்கள் மின்ன கடத்துறது இல்லை, மின்ன கடத்துறது குறவு. இதில் மின் கடத்தி, கடத்திகள் என்றா என்ன, காவலிகள் என்றா என்ன, குறை கடத்தி என்றா என்னன்னு பார்ப்போம். சரியா? விளையும் கொள்ளுங்க. நீங்கள் படிச்சீங்க, எது மின்ன கடத்துமோ, மின்ன நல்லா கடத்துமோ அது எல்லாத்தையும் என்னன்னு சொல்லுவோம், மின் கடத்திகள், கடத்தின்னு சொல்லுவோம். மின்னை கடத்தக்கூடிய திரவியங்கள், மின்னை கடத்தும் திரவியங்களை கடத்திகள் என்று சொல்லுவோம். மின்ன கடத்தாத, மின் கடத்தலை அனுமதிக்காத திரவியங்களை காவலிகள் என்று சொல்லுவோம். மின் கடத்தலை, மின்ன குறைவாக கடத்துகிற திரவியங்கள் குறை கடத்தின்னு சொல்லுவோம். அதில் பேரே இருக்குது, குறை கடத்தின்னு சொல்லி. ஆகவே கடத்தின்னு சொல்றது மின்னை கடத்தக்கூடிய திரவியங்கள். காவலிகள் என்று சொல்றது மின்னை கடத்தாத திரவியங்கள். குறை கடத்தி என்று சொல்றது மின்னை குறைவாக கடத்தும் திரவியங்கள். சரியா? இப்போ இதில் நீங்கள் விளையும் கொள்ள வேணும், இதற்கு உதாரணம் என்னென்னு சொல்லி. சரியா? கடத்தியலுக்கு உதாரணம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். செப்பு கம்பி வயர்கள் இருக்கிறது, அதே செம்பு, அலுமினியம், உலோகங்கள் எல்லாம் இதில் வரும். சரியா? உலோகங்கள் தான் இருக்கணும்.
காவலில கன்னார், கன்னார் ஒரு ரூபாய் கல் மாதிரி, சரிதான். கன்னார், எபனைட்டு, கண்ணாடி போன்ற திரவியங்கள் காவலி மின்னை கடத்தாது என்று சொல்லுவோம். குறை கடத்திகள்ல சிலிக்கன், ஜெர்மனியம் இதுகளெல்லாம் குறை கடத்திகள்ல வரும். சரியா? நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, சரியா? ஓகே. இப்போ நீங்கள் விளையங்கொள்வின் அடுத்த விடயம்னு சொன்னால் இந்த கடத்திகள், இந்த கடத்திகள் ஏன் மின்னை கடத்துது, காவலிகள் ஏன் மின்னை கடத்தல, குறை கடத்திகள் ஏன் மின்ன குறைவாக கடத்துதுன்னு பார்ப்போம். சரியா? ஓகே. கடத்திகள்ல அணுவுல இப்போ இந்த செம்பு அலுமினியம்னு சொல்ல ஒரு மூலகம் தானே. இந்த மூலகத்தில் அணுவிக்கும், அந்த அணுவுல கருவிக்கும், அந்த கருவை சுற்றி இலத்திரங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த இலத்திரன்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறதுனால அந்த இப்படித்தானே கவனிங்க, இது மூலகத்தில் கரு என்றால் இதை சுற்றி சக்தி மட்டங்கள்ல யார் இயங்கிக் கொண்டிருக்கிறது? இலத்திரங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும். இது மையத்தில் புரோத்திரனும் நியூட்ரனும் இருக்கும். ஆகவே இப்படி இலத்திரங்கள் வட்டப்பாதையில் சரியா? நான் இங்கே அலுமினியத்தில் இதை வரைஞ்சிக்கிறேன். அலுமினியத்தில் கவனிங்க, கருவிக்குது, அதை சுற்றி சக்தி மட்டங்கள் இயங்கிக் கொண்டிருக்குது, இலத்திரங்கள் இயங்கிக் கொண்டிருக்குது. இதில் பாருங்க, புற ஓட்டுல இது ஆகவே வெளி ஓடு, புற ஓடு. சரியா? இப்ப இந்த கருவுக்கு கிட்ட இருக்கிற சக்தி மட்டம் முதலாம் சக்தி மட்டம், கருவுக்கு அடுத்து இருக்கிற சக்தி மட்டம் ரெண்டாம் சக்தி மட்டம், அடுத்து மூணு. இந்த கருவோட கிட்ட இருக்கிற சக்தி மட்டத்தை விட கருவுக்கு தூரம் செல்ல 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 அந்த சக்தி மட்டத்தில் உள்ள இலத்திரன்கள் கவர்ற விசை குறையும். சரியா? ஆகவே இந்த நேரத்துல அலுமினியத்துல புற ஓட்டுல இருக்கிறது 3 இலத்திரன். ஆகவே தான் அலுமினியம் 3+ என்று சொல்லுவோம், வலுவலவு 3ன்னு சொல்லுவோம். சரி, இதுல இந்த புற ஓட்டுல இலத்திரங்கள் எப்படி இருக்குது? சக்தி மட்டங்கள்ல சுயாதீனமாக இயங்கிக் கொண்டு இருக்குது. அது அலுமினியம் சொல்ல ஒரு கடத்தி எடுத்துக்கொண்டால், அலுமினியம் சொல்ல ஒரு கடத்தி எடுத்துக்கொண்டால் அங்கேயும் என்ன நடக்கும்? அலுமினியம் இலத்திரன்கள் சுயாதீன இலத்திரன்கள் காணப்படும். சரியா? உலோகங்கள் நம்ம மின்ன கடத்துற படிச்சோம் தானே, உலோகங்கள் மின்னை கடத்தும். அது உலோகங்கள்ல இந்த மின்ன கடத்துறதுக்கு உதவுறது சுயாதீன இலத்திரன்கள். காரணம் என்ன? கருவிலிருந்து வெளிநோக்கி புற ஓட்டுக்கான கவர்ச்சி விசை மிகவும் குறைவாக இருக்கிறதுனால கடத்திகள் சுயாதீன இலத்திரன்கள் மின்னை கடத்தும். சரியா? ஆகவே எழுதிக்கொள்ளுங்க, நோட் பண்ண எழுதிக்கொள்ளுங்க கீழே. மின்கடத்திகளில் புற ஓட்டு இலத்திரன்கள் அணுவின் கருவுடன் நெருக்கமாக பிணைக்கப்படாமல் சுயாதீனமாக காணப்படும். சரியா? ஆகவே கவனிங்க, இதுக்குள்ள கவர்ச்சி விசை குறைகிறதுனால இது நெருக்கமா பிணைக்கப்பட்டில்ல, சுயாதீனமாக காணப்படும். சரி, காவலிகளுக்கு வாங்க. காவலிகள் ஏன் மின்ன கடத்தாது? கவனிங்கோ, இந்த கண்ணார் எபனைற்று கண்ணாடின்னு சொல்றது ஒரு குறிப்பிட்ட மூலகத்தால மட்டும் ஆனது இல்லை. அந்த எபனைற்றில சில கலவைகள் கலந்தோ சில மூலங்கள் இணைஞ்சோ காணப்படலாம். ஆகவே காவலிகள் என்று சொல்ல நேரத்துல அங்க என்ன செய்யும்? பிணைப்புகள் வலிமையாக இருக்கிறதுனால அங்க மின்ன கடத்துறதுக்கு அனுமதிக்காது. சுயாதீனமான இலத்திரங்கள் இல்லை என்று சொல்லுவோம். சரியா? ஆகவே காவலி பதார்த்தங்கள்ல காவலிகள்ல அணுக்கள் இதுக்கிடையில பிணைப்புகள் வலிமையாக இருக்கிறதுனால என்ன செய்யாது? மின்ன கடத்தாது. ஆகவே சுயாதீன இலத்திரங்கள் காணப்படாமல் ஒரு காரணம். கடத்திகள் ஏன் மின்ன கடத்துது? புற ஓட்டுல சுயாதீன இலத்திரங்கள் காணப்படுகிறது. அதுக்கு மட்டும் இல்லை, கவர்ச்சி விசை கொஞ்சம் குறைவா காணப்படுது. ஆகவே மின்ன கடத்துது. காவலியில மின்ன கடத்தல கண்ணார் எபனைட்டு போன்ற அந்த காவலிகள்ல காவலி திரவியங்கள் அணுக்களுக்கு இடையில பிணைப்புகள் வலிமையாக இருக்கிறதுனால சுயாதீன இலத்திரங்கள் இல்லை. ஏன்னா ஒரு பிணைப்பை ஏற்படுத்தின இப்படித்தானே, இப்போ ஐதரசன் ஐதரசன் பிணைப்பை ஏற்படுத்தினால் சரியா, இங்க ஒன்று ஒன்று சேர்ந்தானே இப்படி. ஆகவே இங்க அந்த கவர்ச்சி இந்த பிணைப்பால வலிமை கூடியது. ஆகவே இந்த இடத்துலையும் காவலிகள்ல அப்படி பிணைப்பு இருக்கிறதுனால என்ன செய்யாது? மின்ன கடத்தாது. காரணம் என்ன? சுயாதீன இலத்திரங்கள் இல்லை. குறை கடத்திகளை நாங்க பார்த்தா இது விசேஷமான ஒரு ஆள். சரியா? நீங்க இதை எழுதி முடிச்சு கொள்ளுங்க, சொல்றேன், எழுதுங்க.
காவலிகளில் அணுக்களுக்கிடையிலான பிணைப்பு, காவலிகளில் அணுக்களுக்கிடையிலான பிணைப்பு வலிமையாக இருப்பதன் காரணமாக சுயாதீன இலத்திரன்கள் குறைந்த அளவிலேயே உள்ளன. சரியா? ஒன்றோ குறைஞ்ச அளவு இருக்குன்னு சொல்லலாம், இல்லாட்டி இல்லைன்னு சொல்லலாம். சரிதான், குறைந்த அளவிலேயே உள்ளன. ஆனா இங்க சுயாதீன இலத்திரன்கள் நிறைய இருக்கு. சரியா? சரி பாருங்க, இந்த குறைக்கடத்தின்னு சொல்றவர் யார் பார்ப்போமே. கவனிங்க, நாங்கள் இலத்திரனியல் என்ற பாடத்தில், எலக்ட்ரானிக்ஸ் என்ற பாடத்துல முக்கியமாக பங்கு வகிக்கிற இந்த குறைக்கடத்திகள். ஏனென்றா இவங்க ஒரு விசேட தன்மையை கொண்டிருப்பாங்க, ஒரு விசேட தன்மை இருக்கும் குறைக்கடத்திகளுக்கு. சரியா? கடத்திகளை போல் அல்லாது ஒரு விசேட தன்மை இந்த குறைக்கடத்திகள் இருக்கும். வெப்பநிலை கூடினா என்ன நடக்கும்? இப்ப கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிக்கும் போது கடத்திகள்ல தடை இந்த மாறுறதையும், இங்க குறைக்கடத்திகள் வெப்பநிலையோட அதுல என்ன நடக்கும் என்றதையும் பார்க்கலாம். ஒன்று கவனிங்க, கடத்திகள்ல தடை அதிகரிச்சா மின் கடத்து திறன் குறைவடையும். சாரி, தடை அதிகரிச்சா இல்ல வெப்பநிலை அதிகரிச்சா, கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிச்சா மின்ன கடத்துற தன்மை குறைவடையும். ஆனா குறை கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிச்சா மின் கடத்து திறன் அதிகரிக்கும். சரியா? மின் கடத்து திறன் அதிகரிக்கும். இதான் முக்கியமான ஒரு ஆள். கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிச்சா மின் கடத்து திறன் குறைவடையும். குறை கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிச்சா மின் கடத்து திறன் அதிகரிக்கும். ஏன்னு பார்ப்போம். சரியா? ஓகே, குறை கடத்திகள் போட்டு நாங்க உங்களோட சிலபஸ்ல சிலிக்கனை மட்டும் தான் பார்க்கணும். சரியா? சிலிக்கன் ஒரு மூலகம் ஒன்று தான், ஆவர்த்தன அட்டவணையில் ஒரு மூலகம் ஒன்று தான். சரியா? சிலிக்கன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. சிலிக்கன் உண்டு இப்படித்தான். குறைக்கடத்திகள் வெப்பநிலை கூடினா நல்லா வேலை செய்யும். சரியா? நல்லா வேலை செய்யும், மின்ன கடத்தும், கடத்து திறன் அதிகரிக்கும். இதுல குறவு, இந்த கடத்து திறன் குறையிறதுனால, சரியா? எது கடத்து திறன்? தடை கடத்திகள்ல கடத்து திறன் குறையிறதுனால கடத்தி என்ன நடக்கும்? வெப்பநிலை அதிகரிச்சா தடை அதிகரிக்கும். கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிச்சா தடை அதிகரிக்கிறதுனால மின்ன கடத்துற திறன் குறைவடையும்.
சரியா?
Excuse me, எங்களுக்கு கிளாஸ் இருந்துச்சா?
சரி சரி, கவனிங்க. ஆகவே கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிச்சா தடை கொஞ்சம் கூட ஏற்படுறதுனால அதுல கடத்துற திறன் குறையும். குறை கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிக்கும் போது கிட்டத்தட்ட அரை வெப்பநிலையில இருந்தாலும் அதுல கடத்து திறன் அதிகம். சரியா? குறை கடத்திகள்ல வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால அதுல கடத்து திறன் அதிகரிக்கும். சரியா? இதுல வாங்க, குறை கடத்திகள் ரெண்டு பேரை பத்தி பார்ப்போம். முதலாவது இந்த சிலிக்கன். இந்த சிலிக்கன் சொல்றது ஒரு பளிங்கு வடிவுல காணப்படும். எப்படின்னா இப்படி இப்படித்தானே சிலிக்கன் நீக்கும். சரியா? நான் வரைகிறது 0 கெல்வின். 0 கெல்வின் சொல்றது 273 பாகை செல்சியஸ். சரியா? சிலிக்கன், இந்த சிலிக்கனை சுத்தி இலத்திரன்கள் காணப்படும். சரியா? எத்தனைண்டா பாருங்க. சரி, இவ்வளவு வரைஞ்சா போதும்னு நினைக்கிறேன். இலத்திரன் ஒழுங்கா காட்டுங்க. இப்படியே வரைஞ்சிட்டு போகலாம். சரிதானே? இது ஒரு முடிவிலாம் பளிங்கு தானே, பளிங்கு வடிவில் இருக்கிறதுனாலே வரைஞ்சிட்டு போகலாம்.
சரியா? கவனி, இதுதான் சிலிக்கன் பளிங்கு. எந்த நிலையில? 0 கெல்வின் வெப்பநிலையில். சரிதானே? 0 கெல்வின் வெப்பநிலையில இவர் இப்படி இருப்பார். சரியா? இப்ப நான் என்ன செய்யறேன்னா, வெப்பநிலை கொஞ்சம் கூடிய நேரத்துல, அதாவது 0 கெல்வினை விட கூட 273 பாகை செல்சியஸ் அளவிடை கெல்வின் அளவிடை. சரியா? 0 கெல்வினை விட ஒரு கூடிய வெப்பநிலை, கிட்டத்தட்ட அரை வெப்பநிலை கூட இதுல கடத்துதிறன் கொஞ்சம் கூட. சரிதானே? வெப்பநிலை அதிகரிச்சா நல்லா கூடும். என்ன நடக்கும்னு பார்க்க போறோம். ஒரு தன் சிலிக்கன் இது இலத்திர நிலை வட்டம், துளைகள் மாதிரி, ஹோல் ஹோல். சரி, சரியா? இப்ப இதுல ஓகே, இதுல நான் இந்த துவாரம் மாதிரி போட்டிக்கிறேன் தானே, இதை சொல்லுவோம் துளைகள், ஹோல் என்று சொல்லுவோம். துளைகள், ஹோல்.
சரியா? இதுல இது மறந்துட்டேன்னா, இந்த துளை வந்தா ஒரு இலத்திரன் வெளியே போகும், இந்த ஒரு துளை வந்தா ஒரு இலத்திரன் வெளியே போகும், வெளியே போகும். இந்த இடத்துலையும் ஒரு இலத்திரன் வெளியேறும். இந்த வெளியேறிய இந்த இலத்திரன்களை சொல்லுவோம் சுயாதீன இலத்திரன்கள். நான் இப்படி எழுதுனால நீங்க இப்படி எழுத வேணாம். நான் இலத்திரன் EN என்று போடுறேன், நீங்க அப்படி எழுத வேணாம். சரிதானே? ஆகவே சுயாதீன இலத்திரன்கள் இதை வரைஞ்சு கொள்ளுங்க. கவனிங்க, இது சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம். 0 கெல்வின், 0 கெல்வின் என்ற ஒரு வெப்பநிலையில 273 பாகை சி என்ற வெப்பநிலையில ஒரு சிலிக்கன் பளிங்கு இந்த வடிவுல காணப்படும். அதாவது நிரம்பி ஒரு பளிங்கு வடிவுல காணப்படும். இது இல்லாம 0 கெல்வினை விட கூட கிட்டத்தட்ட எங்களோட அறை வெப்பநிலை 25 பாகை செல்சியஸிலும் கூட அது என்ன செய்யும்? 0 கெல்வின் அதிகரிச்சு 27 25 பாகை செல்சியஸ் என்ன அர்த்தம்? 25 பாகை செல்சியஸ் என்றா 273 கூட்டுங்க, 298 பாகை செல்சியஸ். கிட்டத்தட்ட இதுவும் கொஞ்சம் கூட வெப்பநிலை தான். இதுல வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால இங்குள்ள இலத்திரன் இங்க பாஞ்சிடும். சரியா? இலத்திரன் வெளியேறியதனால இலத்திரன் வெளியேறிய இடங்கள் துளைகளாக, ஹோல் துளைகளாக காணப்படும். அதே நீங்க இலத்திரன் வெளியேறினால் ஹோல், இலத்திரன் வெளியேறினால் ஹோல், இலத்திரன் வெளியேறினால் ஹோல், இலத்திரன் வெளியேறினால் ஹோலா. இதெல்லாம் துளைகள், இதுவும் துளைகள், இதுவும் துளைகள். இந்த வெளியேறிய ஒவ்வொரு இலத்திரன்களும் சுயாதீனமாக காணப்படும். சுயாதீனமாக காணப்பட்டா சுயாதீன இலத்திரன் சொல்லுவோம். நாங்கள் இதுக்கு முதல்ல படிச்சோம். வெயிட், அதான் சொல்லுவோம். ஓகே, சரி. இப்போ இதுல இந்த துளைகள் இருக்குதானே, இந்த துளைகள் ஏற்பட்டதனுடைய காரணம் என்னன்னு சொன்னா வெப்பநிலை கூடியது. வெப்பநிலை 0 கெல்வினை விட அதிகரிச்சதுனால இலத்திரன்கள் அதுல பிணைப்புல இருந்து வெளியேறி சுயாதீன இலத்திரன்களாகவும் அந்த இலத்திரன்கள் வெளியேறிய இடங்கள் துளைகளாகவும் காணப்பட்டது. இந்த துளைகள் காணப்படுற அந்த துளைகளுக்கு தானே, அந்த துளைகள் ஒரு ஏற்றத்தை கொண்டிருக்கும். இலத்திரன் ஒன்று சொல்லுவோம். இப்ப இலத்திரன்களை உலோகங்கள் இழக்கும் போது எதை பெறும்? நேரேற்றத்தை பெறும். இலத்திரன்களை ஏற்றால் மைனஸ். இலத்திரன்களை இழக்கிறதுனால இது எதை பெறும்? அப்ப பிளஸ், நேரேற்றம். அவ துளைகளுக்கு உள்ள ஏற்றம் நேரேற்றம். இலத்திரன்கள் வெளியேறும். இலத்திரங்களுக்கு எப்பவும் இருக்கிற ஏற்றம் மறைத்தானே, இலத்திரன்களுக்கு இருக்கிற ஏற்றம் மறையேற்றம் என்று சொல்லுவோம். சரியா? எழுதி கொள்ளுங்க கீழே.
குறைக்கடத்திகளில் மின் கடத்தலுக்கு நேரேற்றம் பெற்ற துளைகளும் சுயாதீனமான மறை இலத்திரன்களும் காணப்படும். சரியா பிழையா? சரி. காரணம், கடத்திகள்ல சுயாதீன இலத்திரன்கள் மட்டும், காவலிகள்ல சுயாதீன இலத்திரன்கள் குறவு, மின்ன கடத்துறலன்னு படிச்சோம். குறை கடத்திகள்ல துளைகளும் மின் கடத்தலுக்கு பங்கு செய்யுது, இலத்திரன் சுயாதீன இலத்திரன்களும் பங்கு கொள்ளுது. சரிதானே? ஏனெண்டா இப்ப இந்த துளையிலிருந்து வெளியேறி இந்த துளையை போய் தடையலாம், இந்த இலத்திரன்கள் இந்த துளையை போய் தடையலாம். அப்படி மாறி மாறி இலத்திரங்களை அந்த துவாரங்களை பிணைஞ்சு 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 மின் கடத்தல் நடைபெறலாம். ஆகவே குறை கடத்திகள்ல மின் கடத்தலுக்கு சுயாதீன இலத்திரன்களும் உதவும், துளைகளும் உதவும். இந்த வேலையும் கொள்ளுங்க, எழுதி கொள்ளுங்க. கடத்தியின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது சுயாதீன இலத்திரன்களின் எழுமாற்று இயக்கம் அதிகரிப்பதால் ஓட்டம் பாய்வதற்கு தடை ஏற்படும். ஓட்டம் பாய்வதற்கு தடை ஏற்படும். இதனால் கடத்தாறு குறைகின்றது. அதாவது கடத்தியை பத்தி சொல்றாரு, குறை கடத்தி அல்ல. கடத்தாறு குறைகின்றது. குறை கடத்திகளில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது துளைகளும் சுயாதீன இலத்திரன்களும் அதிகரிப்பதால் மின் கடத்தாறு அதிகரிக்கின்றது. ஆக கடத்தில தடை அதிகரிச்சா என்ன நடக்கும்? மின் கடத்தாறு குறை, மின் கடத்து திறன் குறை. குறை கடத்திகள் வெப்பநிலை அதிகரிச்சா மின் கடத்துற திறன், மின் கடத்தாறு அதிகரிக்கும். சரியா? ஓகே.